நேச்சுரலாகவே நான்லாம் ரொம்ப தைரியசாலி. சின்ன வயசுலேயே கடலூர் ஓட்டியில் இருந்தோம். பென்ஷனஸ்ன்ற ஒரு இடத்துல குடியிருந்தோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வர்றதுன்னா ஒரு ரெண்டு கல்ற தோட்டம் இருக்கும். அந்த கல்ற தோட்டத்தை வழியாக தான், ரோடு வழியாக தான் வரணும் நான். அதான் நைட்டு எந்த நேரம் ஆனாலும் 10 மணி 12 மணினாலும் பயப்பட மாட்டேன். தனியாக வருவேன், ஒரு பயம் இருக்காது எனக்கு. என் கூட என்னுடைய நண்பன் எப்பவுமே 4 பேர் கூட தான் இருப்பேன் நான். ஒரு நாள் நைட்டு வரும்போது சினிமா பார்த்துட்டு செகண்ட் ஷோ பார்த்துட்டு வரும்போது கூட ஒருத்தன் சொன்னான், மாமா என் கண்ணுக்கு வெள்ளையா ஒன்று வருது பாருங்க, நம்ம பின்னாடியே வருது பாரு மாமா, தெரியுதா? நான் திரும்பி பார்த்தா ஒன்றும் தெரியல. அவன் பயந்துட்டான், நான் பயப்படல. நான் பாம்பு, நல்ல பாம்பு எல்லாம் சர்வசாதாரண. நம்மளை கடிக்க வந்துச்சுன்னா செல்லமாக ரெண்டு தட்டு தட்டி அதை அப்புறம் அதுக்கு புத்திமதி சொல்லி பக்கத்தில் புதரில் கொண்டு போய் விட்டுருவேன், நல்ல புள்ளையா இருன்னு சொல்லிட்டு. நல்ல பாம்பு அடிக்கடி அந்த பக்கத்தில் பிளாட்டு புதரா இருக்கும், நீ எவனும் வீடு கட்டல, அதில் ஒரே பாம்பு அடிக்கடி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும், நம்மளுக்கு தொல்லை கொடுக்கும். அது சொல்லுவேன், நீ சிவன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை. நிலப்பாம்புட்ட சொல்லுவேன், நான் கருடன், கழுத்தில் சிவன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை, அதனால நல்ல ஆயிரு, தொல்லை பண்ணாதன்னு சொல்லி புத்திமதியெல்லாம் சொல்லுவேன். இதெல்லாம் சொல்லலைன்னா அப்புறம் நம்ம மேலே கோச்சிக்குவோம். நைட்டு 12:30 வீட்டை சுற்றி யாரோ பாஸ் ஓடுற மாதிரி இருக்குது அவுட்டரில். டமால்னு கதவு திறன்ட்டு போயிட்டாங்க. வீட்டில் கத்துறாங்க, என்ன இப்படி இருக்கிற நீங்க, உள்ள வந்து இன்னும் அட்டாக் பண்ணிட்டானா என்ன பண்ணுவ? அது மாதிரி ஒரு குருட்டு தைரியம் நம்மளுக்கு. அப்பேற்பட்ட நானே ஒரு இடத்துல பயந்துட்டேன் பாருங்க. ஒரு மலையில கூகுளை நம்பிக்கிட்டு இந்த பார்த்துக்கிட்டே போனோம். அது ஒரு டெட் எண்டில் ஒரு ஆற்றுல கொண்டு போய் விட்டுடுச்சு. அதுக்கு மேலே போக முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியல. குறுகலான ரோடு, டேர்ன் பண்ண முடியாது. அங்கே அப்போதான் யானை சாணம் போட்டிருக்குது. யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. யானை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஈ நடமாட்டம் கிடையாது, வண்டியும் திருப்ப முடியாது. ஒரே பள்ளம், தண்ணி ஓடி பள்ளமா இருக்குது. எந்த சைடும் வழியே இல்லாத ஒரு டெட் எண்டு. அடிச்சு போட்டா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. யானை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. திருடணும், நகையை கொள்ளடிக்கணும்னு வந்து அடிச்சு போட்டா கூட கேட்கறதுக்கு சத்தம் போட்டா கேட்கறதுக்கு அங்க ஈ காக்கா
செல்லும் ஒர்க் பண்ணல.
அந்த மாதிரி ஒரு இடம்.
அப்பதான் வாழ்க்கையிலே மொத மொத நான் பயந்துச்சு.
வேதத்துல ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, பெரிய நான் பிஸ்தானுவான். ரொம்ப வீரவசனம் பேசுறவன், தைரியமா இருக்கிறான்னு காமிக்கிறவங்க எல்லாம் டப்புன்னு பயந்துருவாங்க. சின்ன விஷயத்துல டப்புன்னு பயந்துருவாங்க. பெரிய பீரா விடுவான், பெரிய பிஸ்தா இது அற்ப விஷயத்துல பயந்துருவாங்க. அந்த மாதிரி தான் தாவீது வசனம்லாம் பேசுவான். கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார், யாருக்கு நான் அஞ்சுவேன்? கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார், யாருக்கு நான் பயப்படுவேன்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராலே ஒரு மதிலை தாண்டுவேன், சேனைக்குள் பாய்ந்து போவேன். வசனம் பேசுவான். ஆனா அற்ப விஷயத்துல பயந்துருவான். கர்த்தருடைய பெட்டியை தாவீது நகரத்துக்கு கொண்டு வரும்போது அந்த பெட்டி வந்து சாயுது. ஊசா வந்து அதை தாங்கி பிடிக்கிறான். கர்த்தர் கோவம் வந்து ஊசாயை அடிச்சிடுறாரு. அவன் செத்துறான், ஆன் the spot செத்துறான். அதை பார்த்த உடனே இந்த பயிருக்கு பயம் வந்துடுது. ஆகா, இது என்னடா வம்பா இருக்குது, நம்மளுக்கு மேலே அடிச்சிட போறாரு ஆண்டவர். வந்துட்டு என்ன பண்றான், அந்த பெட்டியை கொண்டு போற தாவீது நகரத்துக்கு கொண்டு போறத டெம்பரரியா ஸ்டாப் பண்ணி இன்னொருத்தன் வீட்டில் கொண்டு போய் 3 மாசம் வச்சிருக்கான். இந்த மாதிரி பயப்படுவான். பெரிய மா வீரன் பயப்படுவான்.
சில பேர் இருக்கிறாங்க, வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவான், வீட்டில் என்னை கண்டா எல்லாரும் பயப்படுவாங்க என் வீட்டில். உள்ள போய் கேட்டாதான் தெரியும்.
கரப்பாம்பூச்சி பல்லிக்கு பயப்படுவான்.